அலுவலகம் எப்போதும் போல அமைதியாக இயங்கிக் கொண்டிருந்தது. நிஷா முந்தைய அத்தியாயத்தில் விமல் அளித்த ட்ரீட் சவாலால் தன் வேலையில் முழு கவனம் செலுத்த முடியாமல் லேசான வெட்கத்துடன் தன் ஸ்கிரீனை பார்த்து கொண்டிருந்தாள். விமல் தன் கேபினுக்குள் சென்று தீவிரமாக பேசுவது அவளுக்கு தெரிந்தது. சரியாக காலை ஒன்பது மணி அலுவலக ரிசப்ஷன் மேசைக்கு ஒரு ஃபோன் வந்தது. ரிசப்ஷனில் இருந்த கவிதா அவசரமாக நிஷாவை அழைத்தாள். நிஷா, நிஷா, ஒரு நிமிஷம் இங்க வா. நிஷா பதட்டத்துடன் ரிசப்ஷன் மேசைக்கு சென்றாள். கவிதா மெதுவா காதில் கிசுகிசுத்தாள். விமல் சாரோட அம்மா வந்திருக்காங்க, உன்னை பார்க்கத்தான் வந்திருக்காங்களாம், உள்ளே அனுப்பட்டுமா? நிஷாவுக்கு தூக்கி வாரி போட்டது. விமலின் அம்மா அவர் மிகவும் அன்பானவர் என்றாலும் அலுவலகத்தில் திடீரென அவர் வருகை தருவது இதுவே முதல் முறை. மேலும் அலுவலகத்தில் நிஷா எப்படியெல்லாம் சுட்டித்தனம் செய்கிறாள் என்பது அவளின் மாமியாருக்கு தெரியாது. விமலின் முன் அவள் ஒரு பொறுப்புள்ள அமைதியான மருமகள். ஐயையோ கவிதா, என்னோட மாமியார் வந்துட்டாங்களா? ஒரு செகண்ட் வெயிட் பண்ணு, நான் முதல்ல விமல் பேபி கிட்ட சொல்லிட்டு வரேன் என்று பதட்டத்துடன் சொல்லிவிட்டு ரிசப்ஷன் அருகே இருந்த குளியலறைக்கு ஓடினாள். அங்கு சென்று தன் தலையை ஒழுங்குபடுத்தி கொண்டு புடவை மடிப்பை சரி செய்து முகத்திலிருந்த சுட்டிச் சிரிப்பை ஒரு பொறுப்பான பணிவான மருமகளின் புன்னகையாக மாற்றினாள். கவிதா, என் மாமியாரை கொஞ்ச நேரம் இங்கே இருக்க சொல்லு. நான் விமல் சார் கிட்ட பேசிட்டு அவங்க கேபினுக்குள்ள அவங்கள அனுப்பி வைக்கிறேன். அதுவரை அவங்க கிட்ட நான் வந்து பேசுறேன் என்று கூறிவிட்டு நிதானமாக விமலின் கேபினை நோக்கி நடந்தாள். விமல் போனில் பேசிக் கொண்டிருந்தார். நிஷா உள்ளே சென்று கையில் ஒரு பேடை வைத்துக்கொண்டு விமலுக்கு மட்டும் புரியும்படி ஒரு சைகை செய்தாள். அம்மா வந்திருக்காங்க, அவங்கள உள்ள கூப்பிடவா? விமல் தாயின் வருகையை எதிர்பாராததால் லேசாக ஆச்சரியப்பட்டாலும் போனை கட் செய்யாமல் தலையை மட்டும் ஆட்டிச் சம்மதம் தெரிவித்தார். நிஷா வேகமாக ரிசப்ஷனுக்கு திரும்பினாள். அங்கு புன்னகையுடன் நின்றிருந்தார் விமலின் அம்மா பார்வதி. வணக்கம்மா என்று நிஷா மிகவும் பணிவுடன் தன் கைகளை கூப்பி கும்பிட்டாள். அவள் குரலில் மரியாதையும் பாசமும் இருந்தது. வாமா நிஷா. என்னம்மா என்னை பார்த்ததும் இவ்வளவு பதட்டம்? விமல் சரியா உன்னை பார்த்துக்கிறானா? இல்ல நான் வந்து உன்னோட பாசை கேள்வி கேட்கவா என்று பார்வதி அன்புடன் சிரித்தார். நிஷா, ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லம்மா. விமல் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்காரு. என்னையும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு. அவர் என் பாசை விட என் என் பேபித்தியும் இல்லையா என்று சொல்ல வந்தவள் வார்த்தைகளை சமாளித்து, அவர் என் கணவர் இல்லையா மா, அதான் என்று சமாளித்தாள். பார்வதி, எனக்கு தெரியுமா, என் புள்ள உன்னை உருகி உருகி காதலிக்கிறான்னு எனக்கு நல்லா தெரியும் என்று நிஷாவின் கன்னத்தை தட்டினார். அந்த நேரத்தில் கவின் கான்டீனில் இருந்து ஒரு பாப்ஸ் மற்றும் காஃபியுடன் விமலின் கேபினுக்கு வெளியே வந்தான். நிஷாவை பார்த்ததும் அவனுக்கு உற்சாகம் வந்தது. அடே சுட்டி நிஷா, என்ன தனியா நிக்கிற? வாடா, இந்த பப்ஸை ஷேர் பண்ணிக்கலாம் என்று கவின் தன் உரிமையான மொழியில் கத்தினான். நிஷா அதிர்ச்சியில் உறைந்து போனாள். கவின் விமலின் அம்மா எதிரே இருக்கிறார் என்று பார்க்காமல் வழக்கமான உரிமையில் டே என்று அழைத்ததை கேட்டு நிஷாவின் முகம் வெளிறியது. பார்வதி கவினை ஒரு வினோதமான பார்வையில் பார்த்தார். நிஷா ஒரு நொடிக்குள்ளாகச் சுதாரித்தாள். தன் மாமியாருக்கு தன் அலுவலக சுட்டி பாசம் தெரியக்கூடாது என்பதில் அவள் கவனமாக இருந்தாள்.
ஐயோ அண்ணா, என்ன அண்ணா இது? மேடம் முன்னாடி என்ன பேச்சு இது? சத்தம் போடாதீங்க, நான் உங்களோட ஜூனியர் அண்ணா. போங்க அண்ணா, போய் உங்க வேலையை பாருங்க என்று நிஷா கவினை பார்த்து ஒரு பெரிய அதட்டல் பாவனை செய்தாள். கவின் முகத்தில் ஒரு பெரிய குழப்பம். சுட்டி, என்ன ஆச்சுடா உனக்கு? திடீர்னு இவ்வளோ ஃபார்முலா பேசுற? வாடா அண்ணா கூட என்று கவின் பேச ஆரம்பிக்க நிஷா தன் கண்களால் கவனை பார்த்து ஒரு கடுமையான சைகை காட்டினாள். விமலின் அம்மா பார்வதி நிஷா மற்றும் கவினின் இந்த காட்சியை ரசித்து பார்த்து கொண்டிருந்தார். பார்வதி, இருமா நிஷா, ஏன் அவனை அதற்ற? அவன் உன்னோட அண்ணன்னு சொன்னியே, என்ன இந்த பசங்களுக்குள்ள சண்டை என்று மெல்லிய சிரிப்புடன் கேட்டார். நிஷா நிலைமையை சமாளிக்க கவின் அருகில் சென்று மெல்ல அவன் காதில் சொன்னாள். டேய் கவின், என் மாமியார் இங்க இருக்காங்கடா, சும்மா என்னை காப்பாத்து. நீ அண்ணான்னு கூப்பிட்டா எனக்கு பிரச்சனை வரும். கவின் உடனே சுதாரித்துக் கொண்டான். நிஷாவின் சுட்டித்தனம் குடும்ப விஷயத்தில் வேலை செய்யாது என்று அவனுக்கு புரிந்தது. கவின் பார்வதி அம்மாவை பார்த்து, அம்மா, இவங்க சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக அண்ணான்னு கூப்பிடுவாங்க. நாங்கெல்லாம் ஆபீஸ்ல ரொம்ப ஃபார்மலா இருப்போம். அதான் இவ சத்தம் போட்டு என் வேலையை என்னை பார்க்க சொல்றா. நான் அப்புறம் பார்க்கிறேன்மா, வணக்கம்மா என்று கூறி பார்வதிக்கு ஒரு பெரிய கும்பிடு போட்டுவிட்டு வேகமாக அங்கிருந்து ஓடினான். பார்வதி அம்மாவின் முகம் முழுவதும் ஒரு பெரிய சந்தோஷ புன்னகை. ரொம்ப நல்லா பழகுறாங்கம்மா எல்லாரும். சரி வா, விமலை பார்க்கணும் என்று நிஷாவை அழைத்து கொண்டு விமலின் கேபினுக்குள் சென்றார். விமல் உடனே எழுந்து வந்து தன் தாயை வரவேற்றார். நிஷா தன் முகத்தில் பொறுப்பான அலுவலக ஊழியர் முகமூடியை மாட்டிக்கொண்டு விமலுக்கு எதிரே இருந்த நாற்காலியில் அமர்ந்தாள். பார்வதி, விமல், நிஷாவும் அவளோட அண்ணனும் சண்டை போட்டுக்கிறத பார்க்க ரொம்ப நல்லா இருந்ததுடா. ஆனா உன் மனைவி ரொம்ப ரொம்ப பணிவான பொண்ணுடா. ஆபீஸ்ல எல்லாரையும் எவ்வளவு மரியாதையா நடத்துறா பாரு என்று நிஷாவை அன்புடன் பாராட்டினார். விமல் மெல்ல நிஷாவை பார்த்தார். அவள் விமலின் பார்வைக்கு பயந்து பார்வதியை பார்த்து தலையை ஆட்டினாள். விமல் தனக்குத்தானே சிரித்து கொண்டார். சுட்டி நிஷா மாமியார் முன்னாடி எவ்வளவு பெரிய நடிகையா மாறிட்டாள் என்று மனதுக்குள் நினைத்தார். விமல், ஆமாம் அம்மா, நிஷா ரொம்ப நல்லா வேலை செய்வா, ரொம்ப ஃபார்மலா இருப்பா என்று கிண்டலாகச் சொல்ல நிஷா அவனை முறைத்து ஒரு சைகை செய்தாள். அப்படியே இருங்க பேபி. அவர்கள் மூவரும் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். பார்வதி விடைபெற்றுச் செல்லும்போது நிஷா அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாள். பார்வதி சென்ற பிறகு நிஷா கதவை மூடிவிட்டு விமலை நோக்கி ஓடி வந்தாள். நிஷா, ஹே பேபி, ஏன் என்னை கிண்டல் பண்ணீங்க? நீங்க தான் ரொம்ப ஃபார்மலா இருப்பான்னு அம்மா கிட்ட சொன்னீங்க. நான் வீட்டில் ஃபார்மலா இருக்கிறது இல்லையா என்று சலிப்புடன் கேட்டாள். விமல் நிஷாவை மெல்ல அணைத்து அவள் நெற்றியில் ஒரு முத்தமிட்டார். ஐயோ என் சுட்டி வைஃப், நீ வீட்டில் ரொம்ப ஃபார்மலா இல்லைன்னா எனக்கு பிடிக்கும். ஆனா கவின் உன்னை டேன்னு கூப்பிட்டதை நீ சும்மா அண்ணான்னு அதட்டி சமாளிச்சியே, அந்த நடிப்பு சூப்பரா இருந்தது உனக்கு நான் ஒரு பெரிய ட்ரீட் தரணும் என்று செல்லமாக கிண்டல் செய்தார். நிஷா விமலின் கையை பிடித்துக்கொண்டு, உங்களுக்கு என் மேல எத்தனை காதல் இருக்கு பேபி? ஆபீஸ்ல எல்லாரும் இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த ஒரு நிமிஷம் உங்களை அணைச்சு பேசினா போதும், என் வேலை பளுவெல்லாம் போயிடும் என்று காதலுடன் உருகினாள். விமல் நிஷாவின் இந்த கள்ளமில்லாத காதலை மெச்சினார். தனது மனைவி இப்படி ஆபீஸ் கேபினுக்குள்ளேயே கொஞ்சி பேசுவது அவருக்கு உலகிலேயே கிடைத்த சிறந்த பரிசு. சரி சரி, வேலையை பார். சாயங்காலம் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. நான் நேத்து நைட் உனக்கு சொன்ன வட்டியும் முதலும் ட்ரீட் இன்னைக்கு நைட் கண்டிப்பா இருக்கும். தயாராக இரு என்று கண்ணை சிமிட்டிவிட்டு தன் மேஜைக்கு திரும்பினார். நிஷா நாணத்துடன் தன் மேஜைக்கு திரும்பினாள். அவள் மனம் முழுவதும் விமல் சொன்ன இரவு ட்ரீட் பற்றிய எண்ணங்கள் வட்டமிட்டன. நகரத்தின் புதிய ட்ரெண்டியான ஒரு ரெஸ்டாரண்ட். இரவு எட்டு முப்பது மணி. விமல், நிஷா மற்றும் கவின் ஆகியோர் ஒரு நீண்ட வார வேலைக்குப் பிறகு ஒரு புதிய ரெஸ்டாரண்டில் இரவு உணவுக்காக அமர்ந்திருந்தனர். நிஷா அழகிய லேடிஸ் நைட் அவுட் உடை அணிந்திருக்க விமல் ஒரு ஸ்மார்ட்டான காஷுவல் உடையில் இருந்தார். நிஷா ரெஸ்டாரண்டின் அலங்காரங்களை பார்த்து உற்சாகமாகி பேசிக் கொண்டிருந்தாள். விமல் அவளது உற்சாகமான பேச்சை கேட்டு ரசித்துக் கொண்டிருந்தார். கவின் தன் மொபைலில் ஆர்டர்களை பார்த்து கொண்டிருந்தான். நிஷா, ஹே பேபி, இந்த ரெஸ்டாரண்ட் ரொம்ப நல்லா இருக்குல்ல, நம்ம இங்க அடிக்கடி வரலாம். ஆமா, கவின் கூட ஏண்டா வந்தோன்னு இப்போ ஃபீல் பண்றேன். கவின், அடே நிஷா, என்னடா இது அநியாயம்? நான் இல்லாம நீங்க ரெண்டு பேரும் மட்டும் ரொமான்ஸ் பண்ணுவீங்களா? அப்புறம் நான் யார் கூடடா பப்ஸ் சாப்பிட்றது? விமல் சிரித்துக்கொண்டே, இவன்தாண்டா நம்ம ரெண்டு பேருக்கும் சமையல் கூப்பிட்டு விட்டான். ஆமா நிஷா, நீ இவனை எடையன்னு கூப்பிடுறது வெளியிலையும் நிறுத்த மாட்ட போல. நிஷா, ஆஃபீஸ்ல மட்டும்தான் மாமியார் வந்தா ஃபார்மலா பேசுவேன் பேபி, வெளியில நான் ஏன் நடிக்கணும்? இவன் எனக்கு அண்ணன் மாதிரி. இவனை நான் வாடா போடான்னு கூப்பிட்டாதான் என்னோட செல்லம் அவனுக்கு புரியும். கவின், ஆமாண்டா விமல், உன் பொண்டாட்டி என் கூட தான் உண்மையான சுட்டியா இருப்பா. உன் கூட அவ ரொம்ப பேபியா உருகி போயிடுவா என்று கிண்டல் செய்தான். விமல் நிஷாவை பார்த்தார். அவள் முகம் முழுவதும் கவின் சொன்னதை கேட்டு ஒரு கள்ளத்தனமான பெருமிதம் இருந்தது. போதும்டா கவின், என் பேபியை பத்தி பேசினா எனக்கு பாசசிவ்னஸ் வரும். இப்போ ஆர்டரை சொல்லு என்று விமல் வேண்டுமென்றே கண்டிப்புடன் கூறினார். கவின் ஆர்டர்களை சொல்லிக் கொண்டிருக்கும் போது நிஷா மெல்ல விமலின் மேஜைக்கடியில் இருந்த கையை பிடித்து தன் விரல்களால் ஒரு செல்லமான சிக்னல் கொடுத்தாள். விமல் தன் வேலையில் தீவிரம் காட்டுவது போலவே பாவனை செய்தாலும் நிஷாவின் தொடுதலில் லேசான பரவசம் அடைந்தார். நிஷா விமலின் காதில் மெதுவாக, பேபி, நீங்க சும்மா நடிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். உங்க போன்ல ஒரு நியூஸ் பாருங்க என்று கிசுகிசுத்தாள். விமல் போனை எடுத்து பார்த்தார். நிஷா அவருக்கு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தாள். என் ஃப்ரெண்டுக்கு விமல் மேல பாசசிவ்னஸ் வரும்னு சொல்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் பேபி. அந்த பாசசிவ்னஸ் தான் என் அழகு. விமல் நிஷாவின் கையை பிடித்து அழுத்தினார். அவள் கண்களை பார்த்து ஒரு அன்பான சவால் கொடுத்தார். அவ கண்கள், என்னால் தான் உங்களால நிம்மதியா ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது தெரியுமா என்று பேசின. சரியான நேரத்தில் வெயிட்டர் உணவுடன் வந்தார். அனைவரும் அமைதியாக சாப்பிட ஆரம்பித்தனர். சாப்பிட்டுக் கொண்டிருக்கும்போது நிஷா திடீரென கவினிடம் கேட்டாள், டேய் கவின், உனக்கு லீவ் கேட்டப்போ நம்ம விமல் பேபி என்ன சொன்னார் தெரியுமா? கவின், தெரியாதே சுட்டி, என்ன சொன்னார்? நிஷா, லீவா? என்னது லீவு? நிஷா இல்லாம என் ஆஃபீஸில் யாராலையும் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுன்னு சொன்னாரு. ஆனா உன் பேர் சொல்லும்போது சரி கவின் இருந்தா என்ன இல்லைனா என்ன, வேலையை பாருன்னு சொன்னாரு. ஹிஹிஹி என்று கிண்டல் செய்தாள். விமல் அதிர்ச்சியுடன் நிஷாவை பார்த்தார். நிஷா, எப்ப நான் சொன்னேன் நீ கதை விடுற என்று சமாளித்தார். கவின் நிஷாவின் இந்த பொய்யான புகாரை கேட்டு கோபம் கொள்ளாமல் சிரிப்புடன் விமலை பார்த்தான். விமல், உன் பொண்டாட்டி எவ்வளோ சுட்டித்தனம் பண்றா பாரு. என் மேல உனக்கு அத்தனை அக்கறை இல்லையாடா? நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு லீவ் தரலன்னா நாளைக்கு ஆஃபீஸில் உன்னை சிரிக்க வைக்க நிஷாவுக்கு நான் வேற ஐடியா கொடுப்பேன் என்று சவால் விட்டான் கவின். விமல் சிரித்துக்கொண்டே, இவன் பாரு நிஷா, உனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கே சவால் விடுறான். விடுடா கவின், நீ தான் எனக்கு எல்லாத்துலேயும் சப்போர்ட் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். ஆனால் நிஷா என் பேபி, அவளை லவ் பண்ணுறதே ஒரு தனி டாஸ்க்கு. நிஷா, இப்போ பாருங்க கவின், என் பேபி என்னத்தான் லவ் பண்ணுறார். உங்களுக்காக நான் ஒரு பாட்டு பாடணும் போல இருக்கே என்று சொல்லிவிட்டு சத்தமில்லாமல் தன் மொபைலில் ஒரு பாட்டை ஒலிக்க விட்டாள். அது மிகவும் ரொமான்டிக்கான தமிழ் பாடல். நிஷா தன் கண்களை மூடிக்கொண்டு அந்த பாடலின் வரிகளை விமலை பார்த்து சத்தமில்லாமல் உதடுகளை அசைத்து பாடினாள். விமல் அந்த காட்சியில் உருகி போனார். ரெஸ்டாரண்டின் வெளிச்சத்தில் அவள் கண்கள் மின்ன, உதடுகள் பேச, அந்த அமைதியான உணர்வு பூர்வமான காதல் கவிதை விமலை முழுமையாக தழுவியது. கவின் அந்த தீவிரமான காதல் உணர்வை அங்கீகரித்து, சரிடா விமல், சரிடா சுட்டி, நான் கிளம்புறேன். நீங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸை தொடருங்க. நான் மூணாவது சக்கரம் மாதிரி இருக்க விரும்பலை என்று அவர்களை விட்டு செல்ல தயாரானான். விமல் கவின் தோளில் தட்டி, நன்றிடா கவின், நீ இல்லாம நாங்க ரெண்டு பேரும் இல்ல. நீ என் மனைவி நிஷாவிற்கு ஒரு நல்ல நண்பன் என்று மனதார பாராட்டினார். கவின் சென்ற பிறகு நிஷா மெல்ல விமலின் அருகில் வந்து அமர்ந்தாள். என்ன பேபி, அவ்வளோ சீரியஸா என்னை பார்த்தீங்களே, என்னை பார்த்தா உங்களுக்கு எவ்வளவு காதல் வருது என்று மெல்லிய குரலில் கேட்டாள். விமல் நிஷாவின் முகத்தை தன் கைகளில் ஏந்தி அவள் நெற்றியில் முத்தமிட்டார். அவர் கண்களில் எல்லையற்ற அன்பு இருந்தது. நிஷா, நீ ஒரு சுட்டி, ஒரு பைத்தியக்கார குழந்தை. ஆனா உனக்கு என்ன தவிர வேற எந்த உலகமும் தெரியாது. இந்த உருகி உருகி லவ் பண்ற உன்னோட பாசம்தான் இந்த விமலை ஒவ்வொரு நாளும் புது மனுஷனா மாத்துது. I love you darling, உன் சுட்டித்தனத்துக்கு நான் அடிமை என்று உணர்ச்சி பூர்வமாக சொன்னார். நிஷா அவர் நெஞ்சில் சாய்ந்து, நீங்க தான் என் ஒரே பேபி, உங்களை நான் விட்டு தரவே மாட்டேன் என்று கூறி தங்கள் இரவு உணவை ஒரு மறக்க முடியாத காதல் தருணத்துடன் நிறைவு செய்தனர்.